எல்லாம் வல்ல எம்பெருமான் அருளால் ஐயா நமக்கு தந்த ஆகமம் அகிலத்திரட்டு அம்மானை அருள் நூல். இந்த ஆகமத்தை அறிந்து வருகிறோம். ஐயா துடியிடை கன்னிமாரை திருமணம் திருமால் செய்து குடிபுகழ் சான்றோர் மக்கள் குரவைகள் முழக்கத்தோடு திடீரென தெருக்கள் சுற்றி தேவியும் மன்னராக படிமிசை பதியினுள்ளே பதிந்து வந்திருந்தார் அன்றே. அதாவது ஐயா ஏழு அம்மைமார்களையும் இகன மனம் புரிந்து பதிவலம் வந்து ஐயா நம்ம ஒவ்வொருவருடைய உள்ளத்திலும் ஐயா அமர்ந்திருக்கிறார். இவ்வாறு அமர்ந்திருந்த எம்பெருமான் இனி நித்தம் திருநாள் நடத்த வேண்டும். அதோடு முதல் கிழமை திருநாள், மாதத்தின் முதல் ஞாயிற்றுக்கிழமை திருநாள் நடத்த வேண்டும் என்று எம்பெருமாள் நினைக்க ஐம்பத்தாறு தேசத்து மக்களும் ஐயாவுடைய திருநடைக்கு வருகிறார்கள். நாளைக்கு திருநாள் நமக்கு முந்தி போவோம் என்று பாலுக்கு நெல்லும் பண்பாய் சிறுமணியும் மாலுக்கு இயல்பாய் மகிழ்ந்த பிச்சி மாலைகளும் கொழுந்து பன்னீர் சந்தனம் குலுங்கா விடலைகளும் எல்லாம் கொண்டு திருநாளுக்கு என்று வருகிறார்கள். பெட்டி சேலை உடுத்து பெரிய நாம பொட்டிட்டு கட்டணமும் கொண்டு கண்ணர் திருநாளுக்கெனவே அப்படி ஐயா மக்களுக்கு திருநாள் நடத்தி ஐயா தங்க ரத்தின தொட்டிலே சுவாமி இருந்து சான்றோர்கள் தண்டையன் சுமந்து வர ஆண்டோர் பதியை ஐயா அலங்கரித்து ஐயா பவனி வந்து ஐயா மக்களுக்கு காட்சி அருளி கொண்டிருக்கிறார். அடுத்து ஐயா நினைக்கிறார், அம்மை லட்சுமாதேவியை மணம் புரிய வேண்டும். விதி ஆனபடியால் அந்த அம்மைக்கும் வேடிக்கையாக விதி ஆனபடியால் அம்மை லட்சுமாதேவிக்கு பட்டு பணிகளெல்லாம் கொடுத்து நாராயணராக இருந்து, அதாவது லட்சுமி நாராயணராக இருந்து அந்த அம்மையையும் ஐயா இகனை மணம் புரிகிறார். இவ்வாறு மணம் புரிந்த ஐயா மாதர் மக்களோடு இகனை நடத்தி வருகிறார். அப்பொழுது அம்மாமார்கள் கேட்குறாங்க, ஐயா எங்களை மனம் புரிந்தீரே, என் நாங்கள் பெற்ற பிள்ளைகளை தாருங்கள் என்று கேட்குறாங்க.
அப்பொழுது ஐயா சொல்லுகிறார், மாதர்களே, எல்லாம் குறிப்பிட்ட தேதியில் லக்கதிலே கிடைக்கும், அதுவரையும் நீங்கள் அதட்டாமலே இருங்கள் என்று சொல்லுகிறார். அப்பொழுது அம்மாமார்கள் சான்றோர்கள் எல்லோரும் ஐயாவுக்கு தொண்டு செய்து ஐயாவை வணங்கி பலன் பெற்று வருகிறார்கள். அப்பொழுது எம்பெருமான் இந்த அம்மாமார்களுக்கு மதலை கொடுக்க வேண்டும் என்று நினைக்கிறார். ஐயா அப்பொழுது எப்படி இகனை நடத்துகிறார் என்றால், தெய்வமும் அவராய் திருவுளமும் அவராய் வையம் அறிய மனு போலும் இருக்கிறார், இருந்து நடத்துகிறார். மக்களும் மனதில் நினைத்ததை மாயவரோடே உரைத்து, மனசுல இருக்கிறதெல்லாம் ஐயாட்ட சொல்லி தனதுள் விடை வேண்டி சங்கடங்கள் தேர்ந்திருப்பார். அப்பொழுது ஐயா அம்மமார்களுக்கு மதலை கொடுக்கணும்னு நினைக்கிறார். உடனே அந்த அம்மமார்கள் வர்றாங்க, வந்து கேட்குறாங்க, கண்ணரே கரியமாலே காரண குருவே ஐயா, எண்ணங்கள் மதலை ஏழும் எடுத்து நீர் இனமதாக விண்ணங்கும் மகிழ தந்து வெற்றியாய் ஆண்டு கொள்ளும் மண்ணங்கும் அளந்த மாலே மகாவர குருவே என்றார். அப்படியே ஐயாட்ட அம்மார்கள் கேட்குறாங்க. அப்பொழுது ஐயா, மாதர்களே, நீங்கள் பெற்ற பிள்ளைகளை தானே கேட்குறீங்க, தருகிறேன். ஆனா இந்த பிள்ளைகளை வளர்ப்பதற்காக நான் என்ன பாடுபட்டிருக்கிறேன் தெரியுமா? நீங்க இந்த பிள்ளைகளை பெற்ற இடத்திலே பெற்று போட்டுவிட்டு தவத்திற்கு சென்று விட்டீர்கள். ஆனால் இந்த பிள்ளைகளை வளர்ப்பதற்கு ஐயா பட்ட பாடுகளை எல்லாம் எடுத்து சொல்லுகிறார். அப்பொழுது அம்மாமார்கள் சொல்றாங்க, நீர் மட்டும்தான் கஷ்டப்பட்டீரா, நாங்களும் இந்த பிள்ளைகளுக்காக என்ன என்ன கஷ்டப்பட்டோம் என்பதை, அதாவது சிங்கம் கரடி புலி திரிகிற வனத்திலே நாங்கள் பன்னெடுங்காலம் தவம் இருந்து எங்களை சூழ்ந்து புற்று வளர்ந்து அந்த புற்றுக்கரையிலே மரங்கள் வளர்ந்து அதுல பட்சி பறவைகள் கூடு கட்டி அப்படி அவங்கள் பட்ட கஷ்டங்களை எல்லாம் எடுத்து சொல்றாங்க. அப்பொழுது ஐயா சொல்றார், சரி மாதர்களே, நீங்க பட்டதும் சரிதான், நான் பட்டதும் சரிதான், சரி மக்களை தருகிறேன் என்று ஏழு பிள்ளைகளை எடுத்து கொடுக்கிறார். அப்பொழுது அம்மாமார்கள் ஏழு பிள்ளைகளையும் எடுத்து கொஞ்சுகிறாங்க. கண்ணோ மணியோ காட்டு ராசன் மகனோ, அப்ப இவங்க காட்டுல அயோக அமிர்த வனத்துல பிறந்தாங்க. அதனால காட்டு ராசன் மக்களோ என்று அவர்கள் சந்தோஷம் கொண்டாடுறாங்க. கேக்குறாங்க, ஐயா நாங்கள் வனத்திலே தவம் இருக்கிற போது ரெண்டு பிள்ளைகளை சோழ மன்னன் கொன்றுட்டோம் அப்படின்னு வந்து சொன்னீரே, இப்ப ஏழு பிள்ளைகளை சரியாக எடுத்து தந்திருக்கிறீரே, அப்ப அந்த பிள்ளைகள் வந்து விட்டார்களா என்று கேட்கிறாங்க. அப்பொழுது ஐயா சொல்லார், மாதர்களே, அந்த பிள்ளைகள் இந்த பொல்லா கலிநாட்டை அழித்து நடு கேட்டு தர்ம ராட்சியத்திலே எல்லாரையும் வைத்து ஆளுகிற போது அந்த கூட்டோடு, அந்த வைகை கூட்டோடு அந்த பிள்ளைகளை உயிர் தெழுப்பி தருவேன். ஆனா இப்பொழுது உங்களுடைய பிள்ளைகளின் ஆசையினால அந்த பிள்ளைகளின் பிள்ளைகளை எடுத்து தந்திருக்கிறேன் என்று சொல்லி எப்படி சொல்லி கொடுக்கிறார்? மாதே, நான் இந்த வையகத்திலே வந்தவுடன் தெரிந்துந்தன் மக்களிலே சீசன் என தெரிந்து கூர்ந்து என் கைக்குள் கொள்ளுகிறேன் வேலையது இந்தா பாரென்று ஏழு பிள்ளைகளை எடுத்து கொடுக்கிறார். அதான் ஐயா என்னைக்கு தட்சணத்துல வந்தாரோ வந்த உடனே துவாபரகத்திலே இருந்த பஞ்சவர்கள் இங்கே பஞ்ச பாண்டவர்களாக ஐந்து சீடர்களாக ஐயா தேர்வு செய்து அந்த பிள்ளைகளை எடுத்து கொடுக்கிறார். அப்பொழுது இன்னொரு அம்மா அந்த லட்சுமாதேவி நிற்கிறாங்க. அந்த அம்மைக்கும் சீதைக்கு நல்ல சிறந்த மகனை எடுத்து காட்டி கொடுத்தார். அப்படி அந்த அம்மைக்கும் அந்த மகனை எடுத்து கொடுத்து ஐயா தெய்வமும் அவராய் திருவுளமும் அவராய் வையம் அறிய மனு போலும் ஐயா இருந்து இதனை நடத்தி வருகிறார். ஐயா சொல்லுவார், மாயன் விளையாட்டை வகைப்படியே சொல்லவென்றால் வாழ்ந்த உலகில் வளர்ந்த பனை ஓலை இல்லை. ஐயாவுடைய திருவிளையாடல்களை சொல்லால சொல்லி விளக்க முடியாது. எழுத்தால எழுதணுமான அந்த உலகத்துல உள்ள பனை மரங்களில உள்ள அத்தனை ஓலைகள் உண்டாலும் போதாது. அப்படி ஐயா அங்கே இகனை நடத்தி ஐயா புரிந்து வருகிறார். அப்பொழுது ஐயா திருச்செந்தூர் கடற்கரையில கடல்ல இருந்து ஐயா வருகிற போது அங்கே அம்பலப்பதியிலே அந்த அரசடி மூட்டிலே சென்றங்கிருந்து சிவலிங்கம் தான் அமைத்து மன்றுக்குள் கொஞ்சம் மறைத்து வைத்து மாயவரும். அப்படி கொஞ்ச நாள் அங்க இருந்துட்டு ஐயா சொல்லுகிறார், அஞ்சு ரெண்டு வயது, அஞ்சு ரெண்டு பத்து வருடங்கள் நான் தட்சணா பூமியில இருந்து இகனை நடத்திட்டு நான் வருவேன், அது வரைக்கும் நீங்க இருந்துக்கோ என்று மறைத்து வைத்து விட்டு ஐயா தட்சணம் வந்தார். இங்கே வந்து ஐயா பத்து மாத காலம் பார் நடப்புகளை படித்தார். ஆறு வருட தவம் செய்தார். அம்மாமார்களை இகனை மனம் புரிந்தார். மக்களுக்கு அருள் காட்சி தந்து கொண்டே இருக்கிறார். அம்பலப்பதிக்கு வரல. அந்த உடனே ஐயா அந்த நேரம் வருது, அப்பா நாராயணர் மகனுக்கு உணர்த்த வேண்டும். ஏன்னா நாட்டு குற்றம் கேட்க நான் அயச்சு வைத்ததற்கு அவன் கோட்டு மடவாரை குறிப்பாக எண்ணி இருக்கிறான். ஆகையினால நன்னி மூலப்பதியில் வர சொல்லிவிடு, வரவில்லையானால் மாதருடன் மக்களையும் சரமதையும் வாங்கிடுவேன், சுவாமியுடன் போய் உரை என்று ஒருவருக்கு கனவுல ஐயா தெரியப்படுத்தி இருந்தார். அதுக்கு அதுக்கு உள்ளால ஐயா என்ன செய்தாருன்னா, சாமலா தேவிக்கு விடை கொடுத்து ஐயாக்கு அவர் செய்த அம்பலபதிக்கு வராம இருக்கிறத உணர்த்துவதற்காக மாதர்களில் ரெண்டு பேரும் பிள்ளைகளில் ஏழு பேரும் அப்படியே ஒன்பது உயிர்களை வாங்கி மஞ்சரையில் வைத்து கா பாதுகாத்துக்கோ என்று விடை கொடுத்தார். அதுபோல அந்த சாமலா தேவியும் ஒன்பது உயிர்களை வாங்கி பக்கம் பத்திரமா பாதுகாத்து வைத்து கொண்டாள். உடனே எல்லாரும் உடையகுல சான்றோர்கள் எல்லாம் வந்து ஐயாட்ட முறையிடுறாங்க, ஐயாவே நீர் உபகார மாமனம் அருளி அப்படி அருள்பாலித்து கொண்டிருக்கிற போது இப்படி ஒரு செய்தி வந்துவிட்டதே என்று மக்கள் வந்து அம்மமார்கள் எல்லோரும் முறையிடுகிற போது ஒருவர் ஓடி வந்து சொல்லுகிறார், ஐயா நான் இப்படி கனவு கண்டேன், அது பத்து நாள் உண்டு நான் கண்டு பெத்து சலிந்தவர் போல பெரிய பூவண்டர் வடிவாய் வந்து என்னோடு சொன்னாரு. கொஞ்ச நாள் இங்க இருந்துட்டு அம்பலப்பதிக்கு வரணும், அவன் வராம இருக்கிறான் என்று சொல்ல சொன்னார், நான் மறந்துட்டேன் அப்படின்னு. நாமளும் இதை ஏன் ஐயா அங்க உணர்த்துகிறார் என்றா, நமக்கு இட்ட வேலை என்னது என்னதுன்னு ஐயா வச்சிருப்பாரு, அதை நம்ம மறந்துட்டு எதை எதையோ செய்துட்டு இருப்போம். அதனால ஐயா சுட்டி காட்டுவார், அதை உணர்த்துவார். அதுபோல ஐயா உணர்த்தினார். உடனே ஐயா இங்கிருந்து மாதர் மக்களோடு அம்பலப்பதி வருகிறார். எப்படி வருகிறார்? எப்பதியும் இப்பதிக்கு ஒவ்வாது என்று சொல்லி எல்லோருடனே எம்பெருமாள் தான் நடந்து அங்கே அம்பலப்பதி வருகிறார். அம்பலப்பதியில வந்து ஐயா சுவாமி வெண்பட்டுடுத்தி, சாமி தோப்புல ஐயா காவி வஸ்திரம் அணிந்திருந்தார். அம்பலப்பதியில வெண்பட்டு, அம்மைமார்களுக்கு வெண்பட்டு. அதுபோல அம்பலப்பதியில ஐயா வெள்ள தங்க குல்லா குல்லா அணிந்திருந்தார். அப்படி சாமி தோப்புல ஞாயிற்றுக்கிழமை திருவிழா, அம்பலப்பதியில செவ்வாய்க்கிழமை திருவிழா அப்படி நடத்தி ஐயா இகனை புரிந்து வருகிறார். அப்பொழுது ஐயா நினைக்கிறார், ஏன்னா இந்த கலி அழிய வேண்டுமானால் எல்லா தெய்வ சக்திகளையும் தன்னுள் ஆக்க வேண்டும், அதற்காக தான் இந்த இகனை மனங்கள் எல்லாம். அப்போ இந்த பொல்லா கலிநாடு அழிவதற்கு இனி முதல்ல பகவதியை நம்ம இடத்துல கொண்டு வரணும். ஏன்னா அவளை மனம் முடிக்கணும்னு இதற்கு முன்னால சிவபெருமா முதல் திட்டமிட்டு அது நடக்கலை. அதனால அவளை ஈஸியா மனம் முடிக்க முடியாது. அதனால அவளை நம்ம இடத்துல கொண்டு வந்து அவளை மணமுடிக்க வேண்டும் என்று அவர் கிழவனாக சமைந்து கிருதசனை செய்ய வேண்டும் என்று அது மெக்குவாய் பொக்கனுமாய் முடியுமிக வெண்ணறையாய் கக்கல் இருமலுமாய் அப்படி ஒரு குடுகுடு கிழவனாக சென்று அந்த பகவதி வாழ்ந்து வருகிற கன்னியாகுமரியில அவ இரண்டாம் ஒளி மண்டபத்துக்குள்ளாக சென்று அவள் இருக்கிற பள்ளியறைக்குள்ளாக சென்று, பேத்தி உன் பேரை வந்திருக்கேம்மா கஞ்சி விடு என்று சொல்லுகிறார். அவ அங்க ஆண்வாடையே அடிபடாம அறைக்குள்ளே அடைந்திருக்கிறாள். ஏன்னா ஐயா திருச்செந்தூர்ல இருந்து வரும்போதே பகவதிக்கு சட்டம் வைத்தார், நான் தெச்சா பொன்னாடு தெச்சனம் போறேன் தவசிருக்க, ஆகையினால எதுவுமே ஏற்கக்கூடாது என்று. அன்று முதல் பகவதி அறைக்குள் அடைந்திருக்கிறாள். அந்த அறைக்குள்ள யாருமே போக முடியாத அறைக்குள்ள கிழவரா போய் நின்றுட்டு பேர வந்திருக்கேன் பேத்தி எனக்கு கஞ்சி விடுங்கிறார். உடனே அவ சாபம் போடுறா பாருங்க. ஆர்கானும் நான் இருந்த அரங்குக்குள் வாரதுதான் பார் அழியும் நாளோ. அன்னைக்கே அவ போட்டுட்டான். பார் அழியும் நாளோ பையரங்கு உள்ளே வந்தாய், எவ்வூரு, உன் பேரேது, கிங்கிலுக்க வந்தவனா அல்லது கிழவந்தானா, உன் பேரேது ஊரேது சொல்லு சொல்லு. ஏன்னா நடு ராத்திரியில போனது போல இவர் போயிருக்காங்க. அந்த ராப்பாட்டாளி போல வழி தெரியாம வந்துட்டியா, நீ யாரு அப்படின்னு. அப்ப ஐயா சொல்றார், நான் பரமாத்தம் அம்மா, எனக்கு பழனி மலை விதமாத்த ஒன்றும் இல்லை, விது வினோத வித்தையும் இல்லை, என் பேரு லாடவுரு, நான் திலாட முதலிருந்து திலாடணும் இல்லை கையிலே அங்கிருந்து நான் தீர்த்தம் ஆட வந்தேன். வருகிற வழியில கண் மயக்காய் உன் பதிய ஒரு அகராணி நினைச்சு வந்துட்டேன், அதனால இப்ப நேரம் ஆயிட்டுல, அதனால இன்னைக்கு இங்க தங்கி நான் தீர்த்தம் ஆடி என்னுடைய ஊருக்கு போகணும் என்று ஐயா சொல்லு, அந்த கிழவனாக வந்தவர் சொல்லுகிறார். அந்த உடனே அவளும் சரி ஒரு குடு குடு கிழவர் என்று அவ போத்தி உமக்கு பொறி மாவு பிசைந்து தருகிறேன் என்று சொல்லுகிறாள். அப்பொழுது அவர் சொல்றா, அம்மா எனக்கு தாகமெல்லாம் பசி இல்லை, எனவே தண்ணீர் தந்தால் போதும் என்று சொல்ல அவள் பால்மோறு போலே பதம் கொடுத்து பக்கத்துல இருத்திக்கிட்டு கதை கேட்கிறாள். போத்தி உமக்கு போற வயதானதினால், இந்த உலகத்தை விட்டு போற வயதான், நாற்திசைகளெல்லாம் நடமாட்டமாயிருக்கும், அதனால ஏதேது தீர்த்தம் இகனை பலமாம் உமது மாதோட சொல்லும். இந்த உலகத்திலே உள்ள தீர்த்தங்கள்ல சிறந்த தீர்த்தம் எது என்று கேட்கிறா. அப்பொழுது அவர் அவருடைய வரலாற்றை யாரோ சொன்னது போல ஐயா சொல்லுகிறார். காசி தீர்த்தம் கன்னி தீர்த்தம் நிகரம். அதாவது காசி தீர்த்தமும் கன்னியாகுமரி தீர்த்தமும் சரிசமம். ஆனா இப்போ ஒரு பேச்சு அடிபடுகிறது, அந்த தீர்த்தம் நிச்சயமா அதுதான், அது உண்மையாக இருந்தால் அதுதான் சிறந்த தீர்த்தம். அந்த தீர்த்தம் எது சொல்லுங்க பாப்போம். நீங்க அத்தனை பேரும் சொல்லுங்க. எலும்ப சொல்ல முன்னாலே எலும்பியாச்சு.
அப்ப என்ன? அதனால அந்த தீர்த்தம் எதை சொல்லுங்க? அந்த தீர்த்தம் எப்படியோ அது நிஜமா இருந்தா அந்த தீர்த்தம் தான் சிறந்தது. அதனால இன்னைக்கு தங்கி நாளைக்கு எவ்வளவு நேரம் ஆனாலும் அந்த தீர்த்தத்தை ஆடி என் ஊருக்கு போகணும் பேத்தி அப்படின்னு சொல்றார். உடனே அந்த பகவதிக்கு ஆசை வந்து விட்டது, நாமளும் அந்த தீர்த்தத்தை பார்க்கணும், ஏழு மடவாரை மனம் புரிந்த அந்த மன்னரை பார்க்கணும், ஓ பேரா என்னை கூட்டிக் கொண்டு காட்டி தருவீர். பகவதிக்கு ஆசை வந்திருக்கிறத, உங்க எல்லாருக்கும் ஆசை எங்க போச்சு? படபடா எழும்பிட்டீங்களே. அப்ப இதுதான் இறை சக்திக்கும் மனித சக்திக்கும் வித்தியாசம். அப்ப அந்த பகவதி என்ன சொல்றா? நம்முடைய பேரா, நான் வேற ஆட்கள் கூட போக முடியாது, உம்மோட வார எனக்கு காட்டி தாரும் என்று சொல்லுகிறாள். அவரும் சம்மதித்து அவளை அழைத்து வருகிறார். அழைத்து வந்து அம்பலபதிக்கு அழைத்து வந்து விட்டார். அழைத்து வந்து அங்கே காட்டி கொடுக்கிறார். தொடர்ந்து அறிவோம் ஐயாவின் அருளால்.
ஐயாவுடைய பிள்ளைங்க எல்லோரும் ஐயா ஆயிரத்தி பதினாறு சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பொழுது தான் நம்ம ஐயா ஆயிரத்தி பதினாறு சேனலில் வர்ற வீடியோ எல்லாம் உங்களை உடனடியாக வந்து சேரும். உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை எல்லாம் கமெண்டில் சொல்லலாம். ஐயா உண்டு. நன்றி.